ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Iraiva சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டு வருஷம் அப்படிங்கிறது வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்றைக்கி தமிழ் வருஷம் பிறக்கிறது. விஸ்வாவசு வருஷம், குரோதி வருஷம் முடிஞ்சு விஸ்வாவசு வருஷம் பிறக்கிறது. இதில் வந்து மேஷ ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டாம் இடத்துல கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. கூட்டு கிரகங்களின் சேர்க்கை. சூரியன் ராசிக்குள்ளே வந்துட்டார். இரண்டாம் இடத்துல இருக்கிற குரு மே மாதம் பதினாலாம் தேதி மூன்றாம் இடத்துக்கு போகிறாரு. பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு போகிறாரு. இது ஓரளவுக்கு பாசிட்டிவான விஷயங்களை தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து குரு சாதகமாக இருக்க போகிறார் இந்த வருஷம். ஏன்னா குரு இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்களில் ட்ராவல் பண்ண போகிறாரு. அதனால் பெருசாக குருவின் பாதிப்பு இருக்காது. குரு பாசிட்டிவாக தான் விஷயத்தை கொடுப்பார். என்ன விரயசனி ஆரம்பிச்செடுத்து அது மட்டும் கொஞ்சம் சங்கடங்கள் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டு வேண்டாத செலவுகளை தவிர்க்கிறது, அதே மாதிரி முன்கோபத்தில் வார்த்தையை விடுறது, இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டாங்க தவிர்த்துட்டீங்க தவிர்த்துட்டேன்னா இந்த வருஷம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருக்கிறதுக்கு, அதாவது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வார்த்தைகளை கண்ட்ரோல் பண்ணாலே போதும். ஸோ இப்போது அஸ்வினி நட்சத்திரம், மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அமோகமான பலன்கள் இருக்குது. வருமான அதிகரிப்பு ஏற்படும். உங்களுக்கு தொழில் ரீதியாக கடல் கடந்த தொடர்புகள் லா ஆதாயத்தை ஏற்படுத்தும், லாபத்தை ஏற்படுத்தும். அதனால் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதில் வந்து மூணு கேட்ட மூணு டியூரேஷனாக பிரிக்க வரேன் நான். அதாவது முதல் நான்கு மாதங்கள், இரண்டாவது நான்கு மாதங்கள், மூணாவது நான்கு மாதங்கள்னு பிரிக்கிறேன். முதல் நான்கு மான மாதங்கள் அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, அதாவது மே மாதம் ஏப்ரல் மாதம் பதினஞ்சு தேதியிலேருந்து ஆகஸ்ட் மாதம் ஃபஸ்ட் வீக் வரைக்கும், ஆகஸ்ட் பதினஞ்சு தேதி வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சூப்பரான டைம். வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்குள்ளாம் சாதகமான பலன்கள் இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள், உறவுகளின் வருகை, குடும்பத்தில் திருமண வயதில் பசங்க இருந்தாங்கன்னா, பசங்க பொண்ணுங்க இருந்தாங்கன்னா அவளுக்கெல்லாம் திருமணம் நடக்கிறதுக்குண்டான யோகம், உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறது. நடுவில் ஆரம்பத்தில் வந்து ஒரு ஏப்ரல் மே மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். ஆனால் அது பெருசாக பாதிப்பை தராது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாவது குவார்ட்டர்னு சொல்லக்கூடிய ஆவணி மாதத்துலேருந்து கார்த்திகை மாதம் வரைக்கும், ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, இந்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு பெருசாக வளர்ச்சி இருக்காது. ஒரு தேக்க நிலை இருக்கும். ஆனால் வருமானத்தில் குறைவு இருக்காது. You will manage the show. ஆனால் அதே சமயம் கடைசி நான்கு மாதங்கள் மார்கழியிலேருந்து பங்குனி மாதம் வரைக்கும், அடுத்த வருஷம் மா மார்ச் மாதம் வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான டைம். மறுபடியும் வருமானம் அதிகரிப்பு, சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாத வாழ்க்கெல்லாம் இந்த விஸ்வாவசு வருஷம் அஸ்வினி மா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த வாழ்க்கு வருமானத்தையும் வேலையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. சிலருக்கு குடும்பத்தை விட்டு வெளியில் போகிறீங்கன்னு அர்த்தம். ஆனால் அதனால் உங்களுக்கு நஷ்டம் கிடையாது. ஏன்னா நீங்கள் சம்பாதிக்கிறதுக்காக போகிறீங்க, அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இந்த ராசியில் பிறந்த விவசாய தொழில் செய்பவர்களுக்கு முதலீடுகள் செய்யக்கூடிய யோகம் ஏற்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்துக்கு வந்து உங்களுடைய கடந்த காலங்கள்லாம் எப்படி இருந்ததுன்னா ஒரு ஸ்லம்ப் தான் இருந்தது. ஸ்லம்ப் கீழே போயிட்டே இருந்தது. என்னடா அது நமக்கு மேலே ராக்கெட் ஏறவே ஏறாதா அப்படின்ட்டு நம்மளுடைய ப்ரீ, அதாவது ஒரு எண்பது வருஷத்துக்கு எண்பதாவது வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்தியாவோட ராக்கெட் நிறையா வந்து கீழே விழுந்தது. அது வந்து நிறையா பிரச்சனைகள்லாம் பார்த்துருக்கோம். அதுக்கு காரணம் என்னென்னா நம்மளோட டெக்னாலஜி ஒழுங்காக இல்லைன்ட்டு. இப்போது எதுவுமே சக்ஸஸ் தான், எல்லாமே சக்ஸஸ் தான். இஸ்ரோ போடுற எல்லா இஸ்ரோ அனுப்பக்கூடிய எல்லா ராக்கெட்டும் சக்ஸஸ் ஆகிற மாதிரி இப்போ பரணி நட்சத்திரத்துக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். முதல் நான்கு மாதங்கள் சுமாரான பலன் தான். அதாவது உங்களுடைய ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகலை, ரன்னிங்கில் தான் இருக்குது, ரன்வேல தான் ஓடின்னு இருக்குது. ஆனால் அடுத்த டூ குவார்ட்டர்ஸ், அதாவது ஆடி ஆவணி மாதத்துலேருந்து பங்குனி மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட அடுத்த எட்டு மாதங்கள் உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும், வளர்ச்சி ஏற்படும். ஆரோக்கியத்தில் பிரச்சனையே வராது உங்களுக்கு. அதனால் நீங்கள் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு ஆரோக்கியம் நல்லா தான் இருக்குது. அதாவது பர்சன்டேஜ் வந்து உங்கள் பரணி நட்சத்திரத்துக்கு ஆரோக்கியத்தை பற்றி மட்டும்தான் சொல்கிறேன், பொதுவான பலன், பொதுவான பர்சன்டேஜ் இல்லை. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள் ஐந்தாம் வீட்டு அதிபதி ராசியிலே உச்சமடைகின்றதுனா காரணத்தினால முதல் நான்கு மாதங்கள்லேயே உங்களுடைய எக்ஸாம்ஸில் நீங்கள் ஆல் கிளியர் பண்ணுறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. அரியர்ஸ் வச்சவங்க நாலு கப்பு, அஞ்சு கப்பு, எட்டு கப்பு, பத்து கப்பு, பதினாறு கப்பெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் அப்படியே ஊதி தள்ளிட்டு போகிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. நீங்கள் எந்த எக்ஸாம் எழுதினாலும் அதில் நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. ஸோ அதனால் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெற்றியை தர சந்திக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டத்தில் இருக்கீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கிருத்திகை ஒன்றாம் பாதம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு ப கேப்பை ரெண்டு கேட்டகரியில் வரும். ஒன்று முதல் பாதம் மட்டும் மேஷராசியில் வரும். இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் மீதி முக்கால் நட்சத்திரம் வந்து ரிஷபராசியில் வரும். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ மேஷராசியில் பிறந்தவாளுக்கு முதல் நான்கு மாதங்கள் பெருத்த வளர்ச்சியை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் வரக்கூடிய மாதங்களில் கொஞ்சம் பயம் இருக்கும். எதிர்காலத்தை நினைத்த பயம், ஆரோக்கியத்தை நினைத்த பயம், வீண் செலவுகளை பற்றிய கவலை இருக்கும். குறிப்பாக நீங்கள் வாங்கின கடன்லாம் கொஞ்சம் பிரச்சனை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் கடன் அடைக்கிறதுக்கெல்லாம் முயற்சி எடுக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த விஸ்வாவசு வருஷங்கிறது வந்து மேஷராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, மேஷராசி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகளை தரக்கூடிய ஆண்டு. அதாவது thirty percent to forty percent வந்து வருமானம், சிக்ஸ்டி பர்சன்ட் செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்கள், சேமிப்பை அதிகப்படுத்துங்க. இந்த முதல் நாலு மாதத்திலேயே நீங்கள் அடுத்த எட்டு மாதத்துக்கு உண்டான வருமானத்தையும் சேர்த்துக்கணும். அதாவது நீங்கள் பன்னெண்டு மாதம் சம்பாதிக்கணும் அப்படின்னா அதை அந்த பன்னெண்டு மாத சம்பாத்தியத்தையும் முதல் நான்கு மாதங்களே முடிச்சுக்கணும். அது மீதி எட்டு மாதம் வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்திலும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவளுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு உண்டான சிக்கலான சூழ்நிலை இருக்குது. இதில் இன்னொரு ஒரு நல்ல விஷயத்தையும் நம்ம சொல்லணும்ல, ஏன்னா நெகட்டிவ் மட்டும் சொல்லக்கூடாது, பாசிட்டிவும் சொல்லணும். பாசிட்டிவை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு நீங்கள் வந்து பயப்படுறதுனால பயத்திலேயே நீங்கள் சில விஷயங்களை செய்ய செய்யலாமா வேண்டாமா, இதை பண்ணணுமா, நான் இதை பண்ணாமல் இருந்தால் என்ன பண்ணுவேன், எங்கள் ஆற்றுல யாராவது சொல்லுவா ஏதாவது சொல்லிடுவாளோ, எங்கள் என்னோடய காலேஜில் யாராவது கிண்டல் பண்ணுவாளோ, இப்படி ஒரு பயத்திலே இருப்பீங்க. ஆனால் இந்த பயத்தினால you will keep baby steps. அதாவது பேபி ஸ்டெப்ஸ்னால் குழந்தை நடந்தால் எப்படி சின்ன சின்ன ப அடி எடுத்து வைக்கிற மாதிரி நீங்கள் அகலக்கால் வைக்க மாட்டீங்க. அகலக்கால் வைக்காததுனால உங்கள் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாது. அதாவது விரய சனி ஏற்படுத்தக்கூடிய நஷ்டங்கள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம், அதனால் கவலைப்பட வேண்டாம். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொன்னால், இந்த பேபி ஸ்டெப்ஸ் வைக்கிறதுனால உங்களை வந்து சுற்றி இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் பயமுறுத்துவாங்க. அந்த பயம்தான் உங்களுக்கு இருக்குமே தவிர மற்றபடி அடுத்தவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை நீங்கள் செய்ய மாட்டீர்கள். அதனால் இந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் இந்த மூன்று மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா வருமானம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் செலவு ஜாஸ்தி இருக்குது. அதுக்கு ஈக்குவலண்ட்டாக உங்களுடைய சேமிப்புகள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். இல்லை மே மாதம் வந்து குரு மூணாம் இடத்துக்கு போகிறாருன்னு சொன்னால் அடுத்த ஒரு வருஷத்துக்கு இந்த மூணாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால நண்பர்கள், வாழ்க்கை துணை, உங்களுடைய சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பை நல்குவார்கள். உங்களுடைய நண்பர்களால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. திருமண வயதினருக்கு போன வருஷம் திருமணம் நடந்திருக்கணும். அப்படி நடக்கலை அப்படின்னா இந்த வருஷம் அது சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடக்கலாம். ஆனால் விரையாதிபதி மூன்றில் போய் மறைவது சுமாரான பலன் தான். ஆனால் அக்டோபருக்கு மேலே, அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பரில், அதாவது ரெண்டாவது குவார்ட்டரில் வந்து உங்களுக்கு திருமண யோகம் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வரும். சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு பரிகாரம் சொல்லலையா சார் அப்படின்னு கேட்டால் சொல்லலை. ஏன்னா இது வந்து விஸ்வாவசு வருஷம் நம்ம வந்து ஒவ்வொரு குவா மூணு குவார்ட்டருக்கு சொல்கிறோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய மாதாந்திர பலன்களை பார்த்து தெரிந்து கொள்வதன் மூலமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். அப்படி யாருக்காவது சந்தேகம் இருந்தால், ஏதாவது பலன்கள் தெரியல, இல்லை புரியல, இல்லை உங்களுக்கு ஜாதக பலன் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் என்னுடைய டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு என்னை நேரில் சந்திப்பதற்கோ வாட்ஸ்அப் மூலமாக பலன்களை பெறுவதற்கோ முயற்சி செய்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.